மக்களே வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற ஒரு இடம் கைலாயத்துக்கு நிகரான ஒரு இடம்னு சொல்லலாம். ஆந்திர மாநிலத்துல கர்னூல் மாவட்டத்துல யாகண்டி அப்படின்ற இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இங்க வந்து சிவபெருமான் வந்து உமா மகேஸ்வரா, அதாவது வந்து அர்த்தநாரீஸ்வரர் வந்து காட்சி கொடுத்துட்டு இருக்காரு. இந்த திருத்தலத்தோட வரலாறு தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். இந்த திருத்தலம் வந்து பதினஞ்சாம் நூற்றாண்டுல விஜயநகர பேரரசு அவர் சன்னதியில இருந்து ஆஹ் ஹரிகர புக்கர் ராயர் மன்னரால வந்து இந்த கோயில் வந்து கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவில் வந்து முதல்ல வந்து அகத்திய முனி வந்து வெங்கடேஸ்வர பெருமாளுக்கு தான் கோயில் எழுப்பணும் அப்படின்னு சொல்லி செலவழிக்கும் போதெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகி வந்து அந்த செலவழிக்க முடியாம போயிருக்கு. இதெல்லாம் வந்து அகத்திய முனி வந்து சிவபெருமான் நோக்கி வந்து தவம் இருந்திருக்காரு. அப்ப சிவபெருமான் வந்து அகத்திய முனிவருக்கு காட்சி கொடுத்து இந்த இடம் வந்து கைலாயத்துக்கு நிகரான ஒரு இடம் இருக்கிறதுனால இது வந்து ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு உகந்த இடம் இல்லை அப்படின்னு சொல்லவே அப்போ அகத்திய முனிவர் வந்து சிவபெருமான் கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சிருக்காரு. இந்த இடத்துல நீங்களும் தேவியும் வந்து எங்களுக்கு எப்பவுமே வந்து அருள் பாலிக்கணும் அப்படின்னு. அகத்திய முனிவரோட வேண்டுதலுக்கு இணங்க சிவபெருமான் வந்து உமா மகேஸ்வரியா உமா மகேஸ்வரா சேர்ந்து வந்து இங்க காட்சி கொடுத்த ஒரு இடம் தான் இந்த இடம். இந்த இடத்துல வந்து நம்ம பார்த்தோம்னா நந்தி வந்து நாளுக்கு நாள் வளர்ந்துட்டே இருக்கிறது நம்ம வந்து பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான ஒரு ஸ்தலம். இந்த ஸ்தலத்துக்கு நீங்களும் வந்து அந்த சிவபெருமானோட அருளை பெறணுன்றதுனால தான் இந்த ஸ்தலத்தை பத்தி சொல்லிருக்கோம். மேல மேல நீங்க வந்து இந்த மாதிரி வந்து திருத்தலத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்களோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.